காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 7 பகுதி 4. நால்வருக்கும் விநாயகர் அருள். சுந்தரமூர்த்திக்கும் பிள்ளையார் அநேக அனுகிரகங்கள் பண்ணியிருக்கிறார். அவருக்கு மாத்திரம் இல்லை, நால்வர் என்று சிறப்பித்து சொல்கிற அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய 4 மகா பெரியவர்களுக்குமே ஒவ்வொரு சமயத்தில் விக்னேஸ்வரர் அருள் புரிந்திருக்கிறார். இங்கே ஒரு புலவர் வந்து விக்னேஸ்வரரை பற்றி ஒரு பழைய தமிழ் துதி பாடினார். மூத்த நாயனார் திருவிரட்டை மணிமாலை என்று அதற்கு பெயர். அதிலே ஒரு இடத்திலே பிள்ளையாருக்கு ஒற்றை தந்தம், இரட்டை காது, 3 கண் என்று வருகிறது. ஒரு கோடு, இரு செவி, முக்கண் என்று. பாடியவர் நல்ல புலவர் ஆனதினால் 1 2 3 என்கிறதோടെ முடிக்காமல் நாலாவதாக நால்வாய் என்றும் சேர்த்திருக்கலாம் என்றார். நால்வாய் என்றால் பிள்ளையாருக்கு ஏது 4 வாய் என்று தோன்றும். இங்கே நால் என்பது எண்ணிக்கை இல்லை, நாலுதல் என்றால் தொங்குவது என்று அர்த்தம். யானை வாயை பார்த்தீர்களானால் தெரியும், அது தொள தொள என்று தொங்குகிறார் போலத்தான் இருக்கும். அதனால் யானைக்கு நால்வாய் என்று ஒரு பேர். பிள்ளையார் யானைதானே. நால்வாய் என்று அவர் சொன்னதும் எனக்கு 4 பேருடைய வாய் நினைவு வருகிறது. யார் அந்த 4 பேர் என்றால் நமக்கு சிவபக்தியையும் தமிழையும் ஒரு சேர வளர்த்து கொடுத்திருக்கிற நால்வர்தான். தேவார திருவாசகங்களை கொண்டு தமிழால் சிவபக்தியையும் சிவபக்தியால் தமிழையும் வளர்த்து தந்தது அவர்களுடைய வாய்தானே. அந்த நால் வாயை நினைத்து கொண்டேன். அப்புறம் அந்த நால் வாய்க்கும் இந்த நால் வாய்க்கும் இருக்கிற சம்பந்தங்களை ஞாபகப்படுத்தி கொண்டு பார்த்தேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். பிள்ளையாரோடான சம்பந்தத்தை சொன்னேன். சம்பந்தரோடேயே ஆரம்பிக்கிறேன். அவர் குமாரசுவாமி அவதாரம். அண்ணாக்காரரையும் அவரையும் பிரிக்கவே படாது என்றும் சொன்னேனோ இல்லையோ. அதோடு திருமுறைகளிலேயே நூல்களை வரிசைப்படுத்தும் போது சம்பந்தரில்தான் ஆரம்பித்து அப்புறம் அப்பர், அப்புறம் சுந்தரர் என்று போயிருக்கிறது. தேரழுந்தூர் என்று கேள்விப்பட்டிருக்கலாம். தமிழில் கவி சக்கரவர்த்தி என்கிற கம்பன் பிறந்த ஊர். அழுந்தை மறையோர் என்று பாட்டுக்கு பாட்டு அங்கே விசேஷமாக வைதிக ஆச்சாரத்தை வளர்த்து வந்த பிராமணர்களை ஞானசம்பந்தர் தம்முடைய பதிகம் நெடுக போற்றியிருக்கிறார். அங்கே சுவாமிக்கு வேதபுரீஸ்வரர் என்றே பெயராய் இருப்பதால் ஊருக்கே வேதபுரி என்று இன்னொரு பேர் இருந்திருக்கணும். அந்த வேதபுரியில்தான் தமிழின் சக்கரவர்த்தி கவி பிறந்திருக்கிறார். அங்கே ஞானசம்பந்த விநாயகர் என்றே ஒரு பிள்ளையார் இருக்கிறார். சம்பந்தரின் பாடல் பெற்ற அந்த ஸ்தலம் வைஷ்ணவர்களின் திவ்ய தேசத்திலும் ஒன்று.
ஆமருவியப்பன் என்றும் கோசகர் என்றும் பிரக்யாதி வாய்ந்த பெருமாள் அந்த ஊரில் கோயில் கொண்டிருக்கிறார். சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அந்த ஊருக்கு போனபோது இரண்டு பக்கங்களில் இரண்டு கோபுரங்கள் தெரிந்தது. ஒன்று ஈஸ்வரன் கோயில், இன்னொன்று பெருமாள் கோயில். அனன்யமான பக்தியை, அதாவது ஒரு தெய்வத்திடம் மட்டுமே மனசை பூர்ணமாக அர்ப்பணித்து செய்கிற பக்தியை ஈஸ்வரனிடமே வைக்க வேண்டும் என்றுதான் அவருக்கு அதிகாரம். சிவபக்தியை வளர்த்து கொடுக்கவே அதிகார புருஷராக அவதாரம் செய்திருந்தவர் அவர். அதனால் கண்ணுக்கு தெரிந்த இரண்டு கோயிலில் எது சிவாலயம் என்று தெரியாமல் அவர் கொஞ்சம் குழம்பினார். அப்போது இந்த பிள்ளையார்தான் அவருக்கு கோயிலை அடையாளம் காட்டினார். அதனால் வழிகாட்டி விநாயகர் என்றும் அவருக்கு ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. ரொம்பவும் சந்தோஷத்துடன் சிவாலயம் சென்று பதிகம் பாடின சம்பந்தர் சுவாமியிடம், எனக்கு வழிகாட்டியது பிள்ளையார்தான் என்று என்றென்றைக்கும் லோகம் நினைவு வைத்துக் கொள்ளும்படியாக அவருக்கு என் பெயரையே சூட்ட வேணும். அதோடு நீங்கள் ஆருத்ரா தரிசனமும் அந்த சந்நிதியில்தான் மண்டகப்படி நடத்தி கொள்ள வேண்டும் என்று வரம் கேட்டு வாங்கி கொண்டார். அதனால்தான் அங்கே அந்த பிள்ளையாருக்கு ஆளுடைய பிள்ளையார் என்றே சொல்லப்படும் ஞானசம்பந்தரின் பேர். அந்த ஊர் சிவன் கோவில் நடராஜாவுக்கு திருவாதிரையின் போது இன்றைக்கும் அங்கேதான் ஆருத்ரா தரிசன வைபவம் நடத்தப்படுகிறது. சம்பந்தரை விக்னேஸ்வரருடன் சம்பந்தப்படுத்தும் இன்னும் இரண்டு சம்பவங்களில் அப்பர் சுவாமிகளும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த இரண்டு தேவார கர்த்தாக்களும் சமகாலத்தவர்கள். சம்பந்தருக்கு அப்பர் சீனியர் கான்டெம்பரரி. இரண்டு பேருக்கும் பரஸ்பரம் அபார பிரியமும் மரியாதையும். சேர்ந்து சேர்ந்தே அநேக க்ஷேத்திரங்களுக்கு போயிருக்கிறார்கள். அந்த ஊர்களில் இருந்த ஜனங்களுக்கு அப்படி ஒரு பெரிய பாக்கியம். சிவபக்தியிலேயே ஊறி பழுத்த பழம் அப்பர், பிஞ்சிலேயே பழுத்த சம்பந்தமூர்த்திகள். இரண்டு பேரையும் சேர்த்து தரிசிக்கும்படியாக பாக்கியம். அந்த மாதிரி அவர்கள் திருவீழிமிழலை என்ற மகா கஷேத்திரத்துக்கு சேர்ந்து போனார்கள். அவர்கள் வந்ததில் ஊராருக்கு ரொம்பவும் சந்தோஷம்தான். ஆனாலும் அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் பங்கப்படுத்துவதாக அப்போது அங்கே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருந்தது. தன தானியம் என்கிறது வழக்கம். தானியத்திற்கு இந்த மாதிரி பஞ்சம் வந்தாலும் செல்வ செழிப்பு இருந்தால் வெளியூர்களிலிருந்து தானியங்கள் கொள்முதல் செய்து கொண்டு சமாளித்து விடலாமோன்னா. அதனால் ஜனங்களின் கஷ்டத்தை பார்த்து மனசு உருகிய அந்த இரண்டு பேரும் ஈஸ்வரனிடம் பொன் கேட்டு பிரார்த்தித்தார்கள். பொன்னாசையை தள்ளின இரண்டு பேரும் லோக உபகாரத்திற்காக அப்படி கேட்டுக்கொண்டார்கள். சுவாமியும் இரண்டு பலிபீடங்களில் அவர்களுக்கு பொன் வைத்தார். படிக்காசு என்ற நாணய ரூபத்தில் பொன்னை வைத்தார்.
ஒரு ஊரிலே ஏழைகள் பஞ்சம் பணம் வேணும் என்று சீஃப் மினிஸ்டருக்கு முதன் மந்திரி என்கிறார்களே, அவருக்கு இல்லை, இப்போது அதை முதலமைச்சர் என்று ஆக்கியிருக்கிறார்கள். எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. சம்ஸ்கிருதத்தை அடித்து துரத்தி விட்டால் அதுவே தமிழ் வளர்ச்சி என்பதாக இப்போது ஒரு நல்ல கொள்கை நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அடித்து துரத்தும் தலைவர்களில் ஆரம்பித்து இப்படி தனித்தமிழ் முழக்கம் செய்பவர்களில் எத்தனை பேருக்கு தமிழ் இலக்கியத்தில் தெய்வ சம்பந்தமான இலக்கியம் கூடாது என்றே வைத்துவிட்டாலும் செக்யூலர் லிட்ரேச்சராகவே வைக்கப்பட்ட தமிழ் இலக்கியத்தில் திருக்குறள் திருக்குறள் என்கிறார்களே, அதில் கூட பரிச்சயம் இருக்கிறது என்று பார்த்தால் 1% 2% தேருமா என்பதே சந்தேகம் என்று தெரிகிறது. ஆனாலும் சம்ஸ்கிருதத்தை அடித்து துரத்த வேண்டும் என்று மட்டும் அநேகமாக 100% காரர்களும் முஸ்தீபாக இருக்கிறார்கள். அந்த சம்ஸ்கிருதம் என்னவோ இவர்கள் அடித்து துரத்தினதாக நினைக்கிற இடங்களிலும் இவர்களுக்கே தெரியாமல் வந்து புகுந்து கொள்கிறது. அமைச்சர் சமாச்சாரம் இப்படித்தான். மந்திரி என்ற சொல் சம்ஸ்கிருதம், அது கூடாது என்று அமைச்சராக்கினால் அந்த அமைச்சரும் அமாத்தியர் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையின் திரிபுதான். த திய என்பவை தமிழில் ச என்று மாறும். தகரத்துக்கு சகரம் போலி என்று புலவர்கள் விதியே காட்டுவார்கள். மைத்துனன், மச்சினன், பித்தன், பிச்சன் இத்தியாதி பார்க்கிறோம். பேச்சு வழக்கிலே வைத்து புளித்து என்ற மாதிரி உள்ள வார்த்தைகளை எல்லாமே வெச்சு புளிச்சு என்றெல்லாம் தானே சொல்கிறோம். அந்த ரீதியில்தான் சப்தங்கள் மாறி மாறி சம்ஸ்கிருத அமாத்தியரே தமிழில் முதலில் அமாத்தராகி அப்புறம் அமைச்சரானது. சமீபத்தில் மனிதநேயம் என்று ஒரு வார்த்தை உலாத்துகிறதாக பார்க்கிறேன். நல்ல வார்த்தை தான், காதுக்கு கேட்கவும் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் மனிதாபிமானம் என்று இத்தனை நாளாக சொல்லி வந்ததில் அபிமானம் என்ற சம்ஸ்கிருத வார்த்தை இருப்பது பிடிக்காமல் தான் இப்படி மாற்றியிருக்கிறார்கள் என்பதை கவனிக்கும் போது பரிகாசமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் நேயம் என்பதும் சம்ஸ்கிருத சிநேகத்தின் திரிபுதான். சம்ஸ்கிருதம் என்பது இலக்கண சுத்தமான பாஷை. அதையே பேச்சு கொச்சையாக இருக்கும்போது பிராகிருதம் என்பார்கள். அந்த பிராகிருத பாஷையில்தான் சம்ஸ்கிருதத்தில் உள்ள நாடகங்களில் ஸ்திரீகள், படிப்பில்லாதவர்கள் ஆகியவர்கள் சம்பாஷிப்பார்கள். அதிலே சிநேகம் என்பது நேயம் என்றுதான் வரும். அது போகட்டும், மனித நேயம் என்கிறதிலும் முதலில் மனித என்ற வைத்துக் கொள்கிறார்களே, அதுவும் சம்ஸ்கிருத மனுஷவின் திரிபுதானே. இதே மாதிரிதான் நீதிபதி என்பதிலும் நீதி என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை அப்படியே வைத்துக்கொண்டு பதி மட்டும்தான் சம்ஸ்கிருதம் என்று நினைத்து விரட்டிவிட்டு நீதி அரசர் என்று போடுவதாக தெரிகிறது. இந்த அரச என்பதும் இன்னும் அறைய ராய என்கிறதெல்லாமும் சம்ஸ்கிருத வார்த்தையின் திரிபுதான். மன்னன் கோ என்கிறவைதான் ராஜாவுக்கான சுத்த தமிழ் வார்த்தைகள். ஒருத்தருக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இப்படியெல்லாம் வெறும் துவேஷத்தில் செய்கிற காரியங்கள் கடைசியில் பித்துக்குளித்தனமாகத்தான் முடிகின்றன.
தமிழை வளர்த்து கொடுத்தவர்களில் திருவள்ளுவரை மிஞ்சி ஒருத்தர் உண்டா? அவர் முதல் குறளையே எப்படி பாடி கொடுத்திருக்கிறார்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதானே பாடியிருக்கிறார். அதிலேயே ஆதி பகவன் உலகு என்று 3 சம்ஸ்கிருத வார்த்தைகளை போட்டிருக்கிறார். உலகு என்பது லோகம் என்கிற சம்ஸ்கிருத பதத்திலிருந்தே வந்தது. லோகம் என்றால் நம்மால் நமக்கு வெளியிலே பார்க்கப்படுவது. இங்கிலீஷுக்கும் அந்த தாதுவிலிருந்து வந்ததுதான் லுக் என்பது. பார்க்கிற இந்திரியமான கண்ணுக்கு லோச்சனம் என்று பெயர் இருப்பதும் இந்த தாதுவின் அடியாகத்தான். லோகம் பார்க்கப்படுவது என்கிற அதே அடிப்படையில் தமிழ் பெயராகவே உலகத்துக்கு உள்ள வார்த்தை பார், வையம், வையகம் என்பதும் லோகத்துக்கு ஒரிஜினலான தமிழ் பெயர். ஆதி பகவன் முதற்றே உலகு என்பதற்கு பதில் பழங்கடவுள் முதற்றே வையம் என்று திருவள்ளுவர் தாராளமாக பாடியிருக்கலாம். மீட்டரும் சரியாகவே இருந்திருக்கும். அப்படி இருந்தும் விசால மனசு படைத்த அந்த பெரியவர் பாஷா வித்தியாசங்களை பார்த்து கொண்டிருக்காமல் தம்முடைய நூலை ஆரம்பிக்கிற கடவுள் வாழ்த்தின் முதல் குறளிலேயே 3 சம்ஸ்கிருத வார்த்தைகளை போட்டிருக்கிறார். அவருடைய பெயரை எப்போதும் முழக்கி கொண்டிருக்கிற தமிழ் அன்பர்கள் தங்களுடைய அன்பு தாங்கள் பெரிதாக சொல்லிக் கொள்கிற பகுத்தறிவோடு சேர்ந்திருக்க வேண்டுமானால் அவர் காட்டும் வழிப்படிதான் போக வேண்டும். திருவள்ளுவர் வாழ்த்துகிற அந்த கடவுள் ஆதி பகவன் தான் இந்த மனப்பான்மையை அவர்களுக்கு அளிக்க வேண்டும். ஆதி நூலான தொல்காப்பியத்திலிருந்தே வட சொல் என்று புலவர்கள் சொல்கிற சம்ஸ்கிருத வார்த்தைகளை கலந்து கொள்வதற்கு தமிழ் பெரியோர்கள் தயங்கவே இல்லை. தொல்காப்பியம் என்பதில் காப்பியம் என்பதே காவியம் காவியம் என்கிற சம்ஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்ததுதான். காப்பியர் என்ற வேத ரிஷி ஒருத்தருக்கும் பேர் இருந்திருக்கிறது. கவி கவிதை என்கிறதெல்லாமும் சம்ஸ்கிருத மூலத்திலிருந்து வந்ததுதான். இலக்கணம் இலக்கியம் என்ற இரண்டுமே கூட லட்சணம் லட்சணம் லட்சியம் லட்சியம் என்ற சம்ஸ்கிருத மூலத்திலிருந்தே வந்தவைதான். சிலப்பதிகாரத்தில் அதிகாரம் என்பது சம்ஸ்கிருதம்தான். படலம் சருக்கம் சர்க்கம் என்கிற மாதிரி உள்ள செக்ஷன் பெயர்கள் எல்லாம் சம்ஸ்கிருதம்தான். மூலம் உரை என்பதில் மூலம் என்பது சம்ஸ்கிருதம்தான். இப்படி கணக்கு வழக்கில்லாமல் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆத்ம சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலோ கேட்கவே வேண்டாம். யோகம் ஜபம் தபஸ் தவம் என்கிறது தபஸிலிருந்து வந்ததுதான். மந்திரம் தந்திரம் யந்திரம் ஆகமம் புராணம் போன்ற எத்தனையோ சம்ஸ்கிருத வார்த்தைகளுக்கு தமிழில் வார்த்தையே இல்லை. ஏன் இல்லை என்றால் நம்முடைய ஆதிகால தமிழ் பெரியோர்களிலிருந்து ஆரம்பித்து எல்லோரும் அதுதான் தமிழோடு வேரிலேயே வேரோடு வேறாக சேருவதாக உள்ள சம்ஸ்கிருதத்தில் வார்த்தைகள் இருக்கின்றனவே, அவை நமக்கும் சொந்தம்தானே, அவற்றிலிருந்து எடுத்துக்கொண்டால் போயிற்று என்று கொஞ்சம் கூட கல்மிஷம் இல்லாமல் நினைத்து அப்படியே பண்ணியதால் தான் புதிதாக தமிழ் வார்த்தைகள் உற்பத்தி பண்ணவில்லை. சம்ஸ்கிருத வார்த்தைகளையே ஜீனியஸ் ஆஃப் the language, ஒரு மொழியின் தனி பண்பு என்கிறதற்கேற்ப தமிழிலே கொஞ்சம் மாற்றி ரூபம் பண்ணி லட்சியம் என்பதை இலக்கியம் என்று ஆக்கின மாதிரி பண்ணி தமிழிலே சேர்த்து கொண்டார்கள். வேடிக்கையாக, வேடிக்கையிலேயே வருத்தமும் தருவதாக ஒன்று கேள்விப்பட்டேன். அரசியலில் முக்கியமாய் இருக்கிற ஒருத்தருக்கு தங்கள் கட்சியில் எவரோ விஞ்ஞாபனம் என்று எழுதிவிட்டதை பார்த்து ஒரே கோபம் வந்துவிட்டதாம். விண்ணப்பம் என்று மாற்றி போட சொன்னாராம். ஆனால் இதுவும் முன்னே சிநேகம் நேயம் சொன்னேனே அந்த மாதிரி ஒன்றுதான். சம்ஸ்கிருத விஞ்ஞாபனமே பிராகிருதத்தில் விண்ணாபனம் என்று வரும், விண்ணாபம் என்றும் வரும். அதுதான் தமிழ் விண்ணப்பம். விஞ்ஞானத்தை தமிழில் விண்ணாணம் என்பதும் பிராகிருதத்தை தழுவித்தான். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், தமிழ் பாஷைக்கே ஆன தனி ஜீனியஸ் சம்ஸ்கிருதத்தின் பேச்சு மொழியான பிராகிருதத்தின் ஜீனியஸோடு நகமும் சதையும் மாதிரி சேர்ந்துதான் இருக்கின்றது என்று காட்டுவதற்காகத்தான். எத்தனை எத்தனம் பண்ணினாலும் அந்த சம்ஸ்கிருத வேரை பிடுங்க முடியாது. முன்னையே சொன்னார் போல நாம் தமிழ் என்றே நினைத்து கொண்டிருக்கிற பல வார்த்தைகளை சம்ஸ்கிருதம்தான். ஒரு பெரிய அறிவாளி பேசியிருந்தார். வடமொழி சவப்பெட்டியில் ஆணி அறைவோம் என்று ஒரு தனி தமிழ் அன்பர் சொல்லியிருந்தார். அதை குறிப்பிட்டுத்தான் அந்த அறிவாளி பேசியது. அவர் என்ன சொன்னார் என்றால், அந்த சம்ஸ்கிருத துவேஷக்காரர்கள் சொன்னதிலேயே 3 சம்ஸ்கிருத வார்த்தைகள் இருக்கிறது. ஒன்று சவம், இரண்டாவதாக பெட்டி என்பதும் பேடம் பேடகம் என்பதன் தமிழ்தான், மூன்றாவதாக ஆணி, வேதத்திலேயே உள்ள வார்த்தை ஆணி. சவத்துக்கும் பெட்டிக்கும் வேறே மூலமான தமிழ் வார்த்தைகளும் உண்டு. ஆனால் ஆணிக்கு தமிழ் வார்த்தையே இல்லை என்றார். ஆணி மாதிரி சகல ஜனங்களும் சொல்வதாக உள்ள ஏகப்பட்ட வார்த்தைகள் சம்ஸ்கிருதமாக இருக்கின்றன. தச்சன் கருமான் என்கிறோமே, அவை தக்ஷன் கர்மாரன். அப்படித்தான் வேதத்திலேயே இருக்கிற ஸ்ரீருத்ரத்தில் ஈஸ்வரனே தக்ஷர்களாகவும் கர்மாரகர்களாகவும் இருக்கிறான் என்று வருகிறது. இயற்கையாகவே ரொம்பவும் சம்ருத்தியுடன் புஷ்டியாக நிறைந்த வளர்ச்சியுடன் வளத்துடன் தமிழுக்கென்றே லோகம் கொண்டாடுகிற மாதிரி ஏராளமான வார்த்தைகள் வொக்காபுலரி உண்டாகத்தான் செய்தது. அப்படி இருந்தும் செயற்கையாக புது வார்த்தை உற்பத்தி பண்ண வேண்டாம் என்றே அநேக இடங்களில் சம்ஸ்கிருதமும் நமக்கு இயற்கைதான், செகண்ட் நேச்சர் என்கிறார்களே, அப்படித்தான் நம் வேரிலேயே பிரிக்க முடியாமல் நமதாக ஒன்றி போயிருக்கிற அந்த பாஷையில் இருப்பதையே நாமும் வைத்துக் கொள்வோம் என்று நம் முன்னோர்கள் அபிப்பிராயப்பட்டு அப்படியே செய்திருக்கிறார்கள். அப்படி வேறாக இருப்பதைத்தான் இப்போது வேறாக நமக்கு ஏற்பட்டது. வேண்டாதது என்று நினைத்து பிடுங்கி போட பார்க்கிறார்கள். வேரை பிடுங்கினால் என்ன ஆகும்? வேருக்கு மூலம் என்று பேர். மூலத்தை கெடுத்தால் நிர்மூலமாக அல்லவா ஆகிவிடும். அப்படிப்பட்ட உத்பாதத்தை தான் தமிழ் பாஷைக்கு ஏற்படுத்த பார்க்கிறார்கள்.
எல்லாரும் நல்லவர்கள்தான். ஏதோ தெரியாத்தனம் யாரோ இரண்டொருத்தர் தப்பாக நினைத்து தங்களுக்கு இருக்கிற வசீகரத்தால் மற்றவர்களையும் தப்பில் இழுத்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் தமிழ் அன்பர்கள், தமிழ் அடியார்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களே அந்த பாஷையின் வேரில் வெட்டு போடுவதும், தமிழ் மரபு தமிழ் மரபு என்கிறவர்களே அந்த மரபை உண்டு பண்ணி வளர்த்து கொடுத்தவர்களின் அபிப்பிராயத்துக்கு நேர் மாறாக பண்ணுவதாகவும் நடந்து வருகிறது. நாம் பதிலுக்கு கோபப்பட்டு பிரயோஜனமில்லை. சாந்தமாக எடுத்துக்காட்டி புரிய வைக்க வேண்டும். எல்லோருக்கும் நல்ல அறிவு உண்டாவதற்கு வாக்தேவியை பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். வேதவியாசர் என்றே பேர் உள்ளவர் பண்ணின மகாபாரதம், நம்முடைய முத்தமிழ் இரண்டையும் ஒரே மாதிரி மலையிலே எழுதி வைத்த விக்னேஸ்வரரிடம் நமக்கு இரண்டு கண் மாதிரி உள்ள இந்த இரண்டு பாஷைகளை வைத்து சண்டை சாடி உண்டாகாமல் இருக்க பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். இனம் என்றும் பாஷை என்றும் பிரிந்து போகாமல் நாம் அத்தனை பேரும் ஒரே பார்வதி பரமேஸ்வரர்களின் குழந்தைகளாக, பிள்ளையாருக்கு தம்பி தங்கைகளாக ஒன்று சேர வேண்டும். அவரையே பிரார்த்தித்துக் கொள்வோம். முதலமைச்சர் என்கிற வார்த்தை பற்றிய வாதம் ஒரு திருஷ்டாந்தத்திற்காக ஆரம்பித்தேன். ஒரு ஊரில் பஞ்சம் என்று முதலமைச்சருக்கு ஊரார் பெட்டிஷன் கொடுத்தால் அவர் கஷ்ட நிவாரணத்துக்காக பணம் கிராண்ட் பண்ணுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அவரேயா பணத்தை எடுத்துக்கொண்டு போய் விநியோகம் செய்கிறார்? ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் போட்டு அவர் மூலம்தானே செய்கிறார். அப்படி திருவீழிமிழலையில் பஞ்சம் என்று அப்பர் சம்பந்தர் பெட்டிஷன் கொடுத்து ஈஸ்வரன் படிக்காசு கொடுத்தபோது அதற்கு ஸ்பெஷல் ஆபீசராக பிள்ளையாரையே போட்டு அவர்களுக்கு விநியோகிக்க செய்தார். அப்பா சொத்தை மூத்த பிள்ளையும் அருள் மனசோடு அவர்களுக்கு கொடுத்தார். இரண்டு பீடங்களில் மேலண்டையில் படிக்காசு வைத்ததற்கு பக்கத்திலேயே படிக்காசு பிள்ளையார் என்று பெயர் வைத்துக் கொண்டு அவர் உட்கார்ந்திருந்தார். இன்னொரு சம்பவம், லால்குடிக்கு கிட்டே அன்பில் என்று ஒரு ஊர். தேவாரத்தில் அதை அன்பில் ஆலந்துறை என்று சொல்லியிருக்கிறது. அப்பரும் சம்பந்தரும் அந்த க்ஷேத்திரத்திற்கு கிளம்பினார்கள். வழியிலே கொள்ளிடம் குறுக்கிட்டது. ஒரே வெள்ளம், பரிசலா படகா ஒன்றுமே போக முடியாத வெள்ளம். இப்படியாச்சே என்று அவர்கள் அக்கறையில் நின்று கொண்டே சுவாமியிடம் முறையிட்டார்கள். அப்போது சுவாமி கேட்டுக்கொள்கிறதற்கு முன்னாடி அங்கே இருந்த பிள்ளையார்தான் வெள்ள சத்தத்தோட யாரோ பிரலாபிக்கிற குரலும் கேட்கிறாப்ல இருக்கே என்று காதை அந்த பக்கம் கொஞ்சம் சாய்த்து உன்னிப்பாக கேட்டார். செவி சாய்க்கிறது என்பதை நிஜமாகவே பண்ணினார். மகா பக்தர்களான அப்பர் சுந்தரர்களின் குரல் என்று தெரிந்து கொண்டார். உடனே அப்பாவுக்கு ரிலே ரெக்கமெண்டேஷன் எல்லாம் பண்ணினார். அப்பாவும் உடனே வெள்ளம் வடியும்படி பண்ணி அவர்களை கோவிலுக்கு வரவழைத்து கொண்டார். அன்பில் ஆலந்துறையில் செவிசாய்த்த விநாயகர் என்றே அந்த பிள்ளையார் விக்கிரக ரூபத்தில் அழகாக காதை சாய்த்து கொண்டு இருக்கிறார்.